வணக்கம், வாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளாக நான் வீடியோவே போடவே இல்லை, பெரிய வீடியோ லாங் வீடியோவை. ஆனால் ஷார்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன் எப்படியோ. சரி, நானும் பாருங்கள் ஷெட்டு போட்டு விறகடுப்பு சமைச்சு வீடியோ இனிமேல் அதை மாதிரி தான் உங்களுக்கு போடணும்னு தான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் பாருங்கள் வேலையே ஆகலை, இன்னும் பாதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, பாதி வேலை அப்படியே இருக்குது. நான் முடியும் முடியும்னு பார்த்தா அதே இதே நாள் இழுத்துக்கிட்டே போகுதா, செய்ய முடியல. ஆனாலும் இன்னைக்கு உள்ளே தான் இன்னைக்கு சமையல் செய்ய போகிறோம். வாங்க, அது என்ன சமையல்னு பார்த்துருவோம். இந்த டப்பா அஞ்சாறு டப்பாலாம் கழுவுனோமா, சரி அதெல்லாம் இந்த ஜாமான்லாம் எல்லாத்தையும் கொட்டி வச்சுருவோம். அது அதுலேயும் அது அப்பப்போ காய வச்சு கொட்டி வச்சாதாங்க. இது உப்பு ஜாடி சின்னதாக சாப்பாட்டுக்கு வைக்கிறதுக்கு. இப்போ வந்து என்ன சமைக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சவு சவு போட்டு ஒரு கூட்டு மாதிரி செய்ய போகிறேன். அது சாதத்துலேயும் தொட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அது வாங்க, அதாவது குழம்பு மாதிரியும் இருக்கும், கூட்டு மாதிரியும் இருக்கும். சவுச்சவை நம்ம நல்லா தோலை சீவிட்டேன், குட்டி குட்டியாக தாங்க கட் பண்ணணும். இதை மாதிரி கட் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ கடாய் வச்சாச்சு, அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துப்போம். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துப்போம். ரெண்டே ரெண்டு வரமிளகாய், வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, ரெண்டு பச்சை மிளகாய். நான் இது வந்து பெரிய வெங்காயம் தான் எடுத்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டால் இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும், டேஸ்ட்டும் அது தனியாக நல்லா இருக்கும் அதுக்கு. இப்போ இது நல்லா இந்த அளவுக்கு ஒரு பாதி அளவுக்கு வெங்காயம் வெந்துட்டு இப்போ இதில் நல்லா ரெண்டு கொத்து கருவேப்பிலை, நான் தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன் பேஸ்ட்டாக. இது கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போட்டோம். இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கிற சவுச்சவை அதை நம்ம சேர்த்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் சொன்னது வந்து சவுச்சவ் மட்டும்தான் சொன்னேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு. ஆனால் நான் ஆனால் இது வந்து ஃபஸ்ட்டு டைம் தான் உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறேன். சவுச்சவ் மட்டும் செய்வாங்க. ஆனால் நான் இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்கு இதில் மாதிரி தோலை சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்து பார்ப்போம் எப்படி இருக்குது டேஸ்ட்டு. நல்லா தான் இருக்கும்.
சௌசோவோட உருளைக்கிழங்கு சேர்ந்து சாப்பிடும்போது நல்லா தானே இருக்கும். அதனால தான் ஒரு கிழங்கு வெட்டி போட்டு பார்ப்போம்னு பார்க்குறேன். எப்படி பார்ப்போம். இதை அப்படியே நல்லா வதக்கி கொடுக்க வேண்டியதான். இப்போ நல்லா பாருங்க, நல்லா ஒரு பாதி அளவுக்கு வெந்துட்டு. வந்து மசாலா பொடி பார்த்தீங்கன்னா இது வந்து நான் குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூள்னா தனி மிளகாத்தூளும் மல்லித்தூளும் சேர்த்து செஞ்சுக்கணும். இது குழம்பு மிளகாத்தூளுங்கிறதுனால இதில் ஒன்றா போட்டு அரைச்சிருக்கேன். இது வந்து ஜீரகத்தூள் கொஞ்சம் எடுத்திருக்கேன், ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, அரை ஸ்பூன் மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சள் பொடி. இவ்வளோதான் இதுக்கு மசாலா. இதை அப்படியே லைட்டாக வதக்கி விடுங்க. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துருவோம். நான் எப்பயுமே வந்து குழம்புக்கெல்லாம் வந்துங்க அரிசி களைஞ்ச தண்ணி தான் நான் சேர்ப்பேன். அதுதான் எப்பயுமே செய்வேன். நீங்கள் செய்ய முடியாதவங்க அதை மாதிரி செஞ்சு பாருங்களேன் ஒரு டைம். அந்த அரிசி கழுவுன தண்ணியில் டேஸ்டாகவும் இருக்கும். காயே வந்து அரிசி களைஞ்ச தண்ணியில் அரிஞ்சு போட்டால் கருக்காது, அதெல்லாம் நல்லா இருக்கும். அது மாதிரி நீங்கள் என்ன ஒரு டைம் செஞ்சு பாருங்க. அதே மாதிரி குழம்புக்கு போடும்போது கல்லுப்பு தாங்க நான் சேர்ப்பேன். இதை அப்படியே ஒரு மூடி போட்டு ரெண்டு கொதி வரட்டும். இப்போ நல்லா அப்படியே தள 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 தளன்னு கொதிக்குது பாருங்க. காய் எல்லாம் ஒன்றா வெந்துட்டு. நீங்கள் இட்லி தோசைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் என்ன தெரியுங்களா செய்வீங்க, காய் நம்ம வதக்குறோம் பாருங்க, பாதி அளவுக்கு வெந்திருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கரண்டியாலே மசிச்சு விட்டிங்கன்னா அந்த உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் அப்படியே மசியெல்லாம் ஆகிடும் நமக்கு வந்து. அப்படியே இதுனா சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுனால அப்படியே தனித்தனியாக காய் இருக்கணுங்கிறதுனால நான் அதை மாதிரி வச்சுருக்கேன். நீங்கள் இட்லி தோசைக்குன்னா அப்படியே ஒரு மசியை மசிச்சு விட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும், அப்படியே கிரேவி மாதிரி. இதுக்கு வந்து நம்ம அரைச்சி விடுறதுக்கு கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். இதுலேயே கொஞ்சம் சோம்பு, நான் வந்து ஜீரகத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து சோம்பு. இதோட ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு பல், நிறையாலாம் சேர்க்கக்கூடாதுங்க, ரெண்டு பல்லு சேர்க்கணும். இது ஒரு வாசனைக்கு தான் நல்லா இருக்கும் கடைசியாக தேங்காவோட அரைச்சி சேர்க்கும் போது. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுத அதில் சேர்த்துருவோம். நல்லா கம கமன்னு வாசனை வருது, சூப்பராக இருக்கும்.
இதுலேயே நம்ம வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் சேர்த்து செஞ்சால் அது இன்னும் நல்லா கறி குழம்பு வாசனை வரும். நான் அதெல்லாம் சேர்க்கலைங்க இன்னைக்கு. இப்போ நல்லா ஒரு கொதி தள தளன்னு வந்துட்டுங்க. இப்போ மல்லி இலைய மேலே தூவி விட்டுற வேண்டியதாங்க. சவு சவு உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக எப்படி அப்படி இருக்குங்க. சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அப்படியே தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும்னா பார்த்துக்குங்களேன். சவு சவு உருளைக்கிழங்கு கூட்டுன்னு சொல்லலாம், குழம்புன்னு வச்சுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம வைக்கிற பேர் தாங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. காயோட அப்படியே சேர்த்து வச்சு சாப்பிட வேண்டியதுதான். இது மாதிரி நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ரசிச்சு சமைங்க, ருசிச்சு சாப்பிடுங்க. நாளை சந்திப்போம்.